சொல்லி கோதினாச்ச ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய் நிச்சயமாலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு ஸ்ரீராமில் என்னங்க சொல்ல போகிறீங்கன்னா, அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மலைமேல் பார்வதிக்கு வந்து அன்னதானத்துக்கு பணம் தரவங்க தரலாம். திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் அனுப்பலாம் அனுப்பலாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீர்மோர் பானக்கம் டெய்லியும் ஊற்றிட்டு இருக்கோம், அதுக்கு பணம் தரவங்களும் நீங்கள் தரலாம். வேணுன்னா எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு இந்த நம்பருக்கு நிச்சயமாக ஜி பண்ணி அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு கிளியராக போட்டு அனுப்பிச்சிடுங்க. சரிங்க, அடுத்தது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி எட்டாந்தேதி ஃப்ளைட்டில் போகிறோம். அதாவது அலகாபாத் போகிறோம். அதாவது பிரியாக்ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அலகாபாத் திரிவேணி சங்கமம், அங்கே முதல்ல போயிட்டு அதுக்கப்புறமேலு அயோத்தியா போகிறோம். அதுக்கப்புறம் காசி ரெண்டு நாள், அப்புறம் வந்து கயா ஒரு நாள், மொத்தம் அஞ்சு நாள். போ ஃப்ளைட்டில் வர ஃப்ளைட்டில் நிச்சயமாக இடம் இருக்குது, பத்து இடம் இருக்குது, வர்றவங்க வரலாம். அதுக்கு வேணால் நம்பர் வேணும், எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு இந்த நம்பர் நிச்சயமாக கால் பண்ணுங்கள், உங்களை கூப்பிட்டு போகிறேன். ஏன்னா நானும் நூறு சதவீதம் வர்றேன், நம்ம சேர்ந்து போயிட்டு வரலாம். இருபத்தி நாலாந்தேதி, அதாவது இப்போ வருகின்ற பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சரண்யா மடத்தோட ப்ரோக்ராம் இருக்குது. அதாவது தேர் தேர் நிற்கக்கூடிய இடத்துல இருக்குது பக்கத்தில். நிச்சயமாக வாங்க, எல்லோரும் பெரிய லெவலில் சரண்யாட்ட செல்ஃபி ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. சரண்யா வந்து ஒரு பெரிய பெரிய லெவலில் கேள்வி நாயகி அவங்க, உண்மையாக சொல்கிறேன். நல்ல பெண்மணி. நம்ம கரெக்டாக இருப்போம் நம்ம அவங்கள்ட்ட. அது நிச்சயமாக நீங்கள் வேணால் வந்தீங்கன்னா டான்ஸு பார்க்கலாம். அதே மாதிரி நல்லா ஜாலியாக இருப்பாங்க, நல்லா கள்ளங்கபடம் இல்லாதவங்க. அப்போ திருச்செந்தூர் வர்றவங்க சீக்கிரம் வந்தீங்கன்னா நம்ம வந்து அவங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கலாம். உண்மையிலே சொல்கிறேன், நானே பக்கத்துலேருந்து உங்களெல்லாம் எடுத்துறேன். சரிங்க, என்னங்க சொல்ல போகிறேன் இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே நேற்று வந்து ஒரு கிறிஸ்டின் நண்பர் தான் எனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தார், ஜெயங்கொண்டம் பக்கத்தில் ஆண்டி மடத்துக்கு முன்னாடி. அப்போ இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எம்மதமாக இருந்தாலும் என்னது காற்றுக்கு சம்மதம் தான். அப்போ நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இது அஞ்சுமே ஒன்று தான் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழணும், செல்வத்தோடு வாழணும் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய குழந்தைகளுக்காக தான். எந்த மதமாக இருந்தால் என்ன, எந்த மொழியாக இருந்தால் என்ன, எல்லாமே ஒன்று தான். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கிறது தான் சிறப்பு. ஏற்கனவே ஒரு தொகுப்பு வீடு மாதிரி ஒரு வீடை கட்டிட்டு நிப்பாட்டியிருந்தார். அப்போ பா நான் சொன்னேன், சார் இது மாதிரி செய்யக்கூடாது சார், தெற்கு பார்த்த மனை, தெற்கு பார்த்த மனையில் தெற்கு வாசலே வச்சுக்கிறேன்னாரு. வச்சு அழகாக ஜம்முன்னு அவருக்கு ஒரு டிராயிங் போட்டு இன்னைக்கு செய்ய போகிறோம்.
ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஒரு நம்ம இதில் இருந்தாலும் அவர் என்ன ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. இப்போ தான் எனக்கே ஆச்சரியமாக இருக்கு. சொல்கிறாரு ரெண்டு வருஷம் ஃபாலோ பண்ணியிருக்கேன் தம்பி அப்படிங்கிறாரு. எனக்கே அசந்து போயிட்டேன். அப்போ நம்ம யார் யாரையுமே நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம நல்ல விஷயம் நடந்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழலாம், செல்வத்தோடு வாழலாம். நல்ல தகவல். ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. பார்த்துங்க, வீடு கட்டி நிற்கிது. நான் அதுக்கப்புறம் என்ன சொன்னேன், முன்னாடி அழகா இருபத்தேழு அடி சூப்பராக இருக்குங்க, பதினாறுக்கு இருபத்தேழு, மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழுக்கு இருபத்தி ஏழரைக்கு இருபத்தி ஏழரை போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும் வீடு, அப்படியே சதுரமாக போயிடும். அப்படின்னா இடம் ஃபுல்லாக கிடக்கி கடைசி வரைக்கும் கிடக்கு. அப்புறம் இதுதான் உண்மை. அப்போ அவர் என்ன சொல்கிறார், வாழ்க்கையில் நல்ல விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிற அவர் என்ன சொல்கிறார், உங்களை ஃபாலோ அந்த விஷயந்தான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அவர் வந்து ஒரு முறைப்படி நமக்கு பேசி அப்பாயின்மெண்ட் போட்டு ஜம்முன்னு பார்க்குறாரு. அப்போ நான் அப்பாயின்மெண்ட் போட்டு பார்க்கறதுக்காக சொல்லலை, அவருடைய எண்ணம் பாரு, என்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், எனக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு, சூப்பராக இருக்கணும், அவன் வாழ்க்கை அற்புதமாக இருக்கணும், நீங்கள் பேசுகிற கருத்தெல்லாம் உண்மை, எங்கள் வீடு கட்டி இப்படியே நிற்கிது. தெற்கு பார்த்த முனை அரசனை அரசாளும். ரெண்டு விஷயம் தெற்கு பார்த்த முனையில் நம்ம இப்போ பேசலாம். ஒன்று, தெற்கு பார்த்த முனையில் சமையல் கட்டு எங்கே வைக்கலாம்னா, ஒன்று தென்கிழக்கில் வச்சிங்கன்னா வாசலுக்கு அப்புறம்தான் தென்கிழக்கில் சமையல் அறை வைக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இல்லைன்னா அழகாக வடமேற்கில் சமையல் அறை வச்சிடலாம். அப்போ மாஸ்டர் பெட்ரூம் வந்து எங்கே போடலான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தென்மேற்கில் போட்டுடலாம். இப்போ இவருக்கு என்ன பண்ண போகிறோம், ஹால் வந்து நல்லா பதினாறுக்கு பதினாறு சூப்பராக அமைக்கலாம். இப்போ டாய்லெட்டு தான் இதில் பெரிய விஷயம். இப்போ டாய்லெட்டு மேற்கு மையத்தில் போடுறது தான் சிறப்பு. இப்போ ஒன்று வடமேற்கில் சமையல் கட்டு மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா சா அந்த ஹால்லேருந்து சமையல் கட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு அமைப்பு பண்ணிடலாம். அப்போ மாஸ்டர் பெட்ரூமையும் இங்கே ஒரு இன்னொரு பெட்ரூம் வைக்கிறதையும் காமனாக டாய்லெட் வந்து மேற்கு மையத்தில் தான் கொடுக்கணும். அப்போ ஒரு அவர் ஒரு சில ஒரு செவுரெல்லாம் எடுத்து சரி பண்ணி தான் ஆகணும். அப்போ சரி பண்ணாதான் ஒரு வீடு அமைப்பாக கிடைக்கும். இப்போ இருபத்தெட்டுக்கு இருபத்தெட்டுனா அதே தொள்ளாயிரம் சதுரடி ஆச்சு, ஒம்பது சதுரம் ஆச்சு. ஒய்ஃப் சொல்கிறாங்க, எங்கள் வீடு ரொம்ப சின்னதாக இருக்குமா, தொள்ளாயிரம் சதுரடி ஆச்சு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு என்னாச்சு, இருபத்தஞ்சி லட்சம் வேணும் அதுக்கு அந்த வீட்டுக்கு. அப்போ நம்ம நல்லபடியாக வீடு கட்டணும். அப்போ வீடு கட்டையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது கிழக்குலேயும் வடக்குலேயும் லாஃப்ட்டு போடாதீங்க, மேற்குலேயும் தெற்குலேயும் லாஃப்ட்டு போட்டுங்க. அவருக்கு இன்னொருத்தருக்கு பெரிய டவுட்டு, என்ன டவுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வெளியில் செப்டி டேங்க் போடலாமா? நிச்சயமாக போடலாம், உங்கள் இடத்துல நூறு சதவீதம் போடலாம்.
அது மேலே நீங்கள் அழகாக டாய்லெட் கட்டி, செப்டிக் டேங்க் மேலே நிச்சயமாக டாய்லெட் கட்டலாம். உங்கள் வீட்டு சுவரை தொடக்கூடாது, உங்கள் காம்பவுண்ட் சுவரையும் தொடாமல் ரெண்டு செவத்துக்கு நடுவில் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா உங்களுடைய டாய்லெட் பாத்ரூம் போட்டுக்கலாம், காமன் டாய்லெட் பாத்ரூம் போட்டுக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மேற்கு மையத்தில் போடுறோம். அப்போ அந்த பையன்லாம் வீ என்ன பண்ணுவாங்க, வீடு கட்டும்பொழுதே நம்ம தெற்கு பார்த்த மனையில் தெற்கு சைடில் உச்ச வாசல், தெற்கு சைடில் கிழ தென்கிழக்கு கிழக்கு, அதாவது தென்கிழக்கு தெற்கு பக்கத்தில் உச்ச வாசல் வைக்கிறோம். அதற்கப்புறம் ஒரு ரூம் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் போடுறோம். ஒரு காமன் டாய்லெட்டு, வடமேற்கில் கிச்சன் வச்சுக்கலாம். இல்லை நுழையிறதுக்கு பக்கத்தில் வச்சுக்கிற ரூமை கூடயும் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அழகாக சூப்பராக அந்த ரூமை கூடயும் இங்கே சமையல் பண்ணிக்கிட்டு இந்த வடமேற்கு ரூமை கூடயும் ஒரு பெட்ரூமாக வச்சுக்கலாம். பெரிய ஹால் பதினாறு பதினாறு ஹால் போட்டாச்சு. வடக்கு சைடில் ஒரு வாசல் வச்சாச்சு. கிழக்குலையும் வடக்குலையும் நல்லா ஜன்னல், இது போன்றதான் அமைக்கணும் யாராக இருந்தான்னா. அப்போ நிச்சயமாக செப்டிக் டேங்க் மேலே நீங்கள் டாய்லெட் போடலாம், நூறு சதவீதம் போட்டுக்கலாம். அப்போ தெற்கு சைடில் வாசல் வைக்கும்போது தன்னுடைய தம்பிக்கு இடம் வேணும், அண்ணனுக்கு இடம் வேணும் தெற்கு வாசலில் அப்படிங்கிறது இப்போ தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயமே. தலைப்பு என்னென்னா, தெற்கு பார்த்த மனையில் அண்ணனுக்கும் தம்பிக்கும் பாதை எப்படி அமைப்பது, இதுதான் விஷயம். தெற்கு பார்த்த மனையில் அதாவது தம்பி இருக்கார், அண்ணன் வந்து முன்னாடி இருக்கார், தம்பி வந்து பின்னாடி இருக்கார், இன்னொரு தம்பி பின்னாடி இருக்கார். இவருக்கெல்லாம் பாதை வேணும், எப்படி அமைக்கிறது? இதுதான் தெற்கு பார்த்த மனையில் பாதை ஒன்றுனா எங்கே விடுறது அப்படின்னா, தெற்கு பார்த்த மனையில் அவர் கரெக்டாக என்ன பண்ணால் அவர் வாசப்படிக்கு நேராக தென்கிழக்கு தெற்கு சைடில், அதாவது கிழக்கை ஒட்டி தெற்குல கிழக்கை ஒட்டி அழகாக சின்ன கேட்டு ஒன்று அமைச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேட்டு அமைச்சு கேட்டு போட்டுடணும். அப்போ நான் பாதையாக விட்றேங்க அப்படின்னு சொன்னால் விட்டா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதை விட்டினா இந்த வீட்டுக்கு தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்தாக மாறிடும். யாருக்கு? பெரியவருக்கு, முதல்ல இருக்கிற வீட்டுக்காருக்கு தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்தாக மாறும். அதனால் ஒரு கேட்டு போட்டுக்கிட்டு கேட்டை திறந்து போனீங்கன்னா நிச்சயமாக பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ தெற்கு சைடில் வீடு இருக்கிறவங்க தன்னுடைய தம்பி பாகத்துக்கு போகிறதுக்கு வழி வேணும்னா பாதை விடாமல் அமைக்கிறது தான் சிறப்பு. அப்போ தெற்கு பார்த்த மனையில் அவரோட தம்பி, அடுத்த தம்பி எல்லாருமே இவர் வீட்டை தாண்டி தான் போகிற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு பதினோரு அடி இடம் விட்டு அந்த இதில் கேட்டு போட்டால் சதுர செவ்வகமாக போயிடும். இப்போ ஒரு படிக்கட்டு எங்கே போகிறோம்னா, படிக்கட்டு ஒன்று வெளிப்புறத்தில் தென்மேற்கில் அழகாக படி போட்டுக்கலாம். இல்லை வீட்டுக்குள்ளேயே படி போடணுன்னாலும் போட்டுக்கலாம். பணக்கார மனநிலை. அப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன விஷயம் பண்ணணும், நல்ல விஷயம் பண்ணால் நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்ம எப்பயுமே பிறரை யாரையும் கெ கொடுத்து தான் வாழணுமே ஒழிய கெடுத்து வாழக்கூடாது. நான் சொல்லக்கூடிய விஷயம், எம்மதமாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, உண்மையிலே சொல்கிறேன். முன் எனக்கு வந்து நாசர் ஐயான்னு தென்காசியில் ஒரு முஸ்லீம் நண்பர் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடியாத்தத்தில் என்னுடைய மிகப்பெரிய என்னுடைய தங்கை இருக்கா, அவங்களாம் முஸ்லீம் தான். ஏகப்பட்ட திருவாரூரில் முஸ்லீம் இருக்காங்க, நிறைய முஸ்லீம் நண்பர் இருக்காங்க. அதே மாதிரி கிறிஸ்துவ நண்பர் நிறைய இருக்காங்க. அப்போ யாராக இருந்தால் என்ன, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை அற்புதமாக வாழணும், ஆரோக்கியமாக வாழணும், சீரும் சிறப்புமாக வாழணும், அண்ணன் தம்பி என்றைக்குமே ஒத்துமையாக வாழணும், வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழணும், செல்வத்தோடு வாழணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம என்ன பண்ணணும்னா வாஸ்துப்படி தான் வீடு கட்டணும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ தென்மேற்கு அறையில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் போடுறோம், வடமேற்கில் கிச்சன் வச்சுக்கலாம், இல்லைன்னா தென்கிழக்கில் கிச்சன் வச்சுக்கலாம். வெளிப்புறத்தில் படிக்கட்டு போனாலும் போடலாம், வீட்டுக்குள்ளே படிக்கட்டு போனாலும் போடலாம். ஒரு ஹாலு, தெற்கு சைடில் வாசல், சின்ன கேட்டு, அற்புதமான விஷயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஜம்முன்னு போட்டிருக்கோம். அப்போ தன்னுடைய தம்பிக்கோ சின்ன தம்பிக்கோ பாத உடையில கவனமாக விடுறது தான் சிறப்பான விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயம், இன்றைக்கி நான் பாண்டிச்சேரி கிளம்பிட்டேன். நாளைக்கு அதால் எட்டு மணிக்கு இன்றைக்கி அப்பாயின்மெண்ட்டு பாண்டிச்சேரி, அதனால் பாண்டிச்சேரி கிளம்பிட்டேன், லைவ் போட்டேன். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்துள்ளோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.